ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நேச்சுரல் கிரானைட்லேருந்து ஃபாசில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கல் பார்த்தீங்கன்னா மல்டி ரெட்டுன்னுவாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கல். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு டீலருக்கு மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம லோடு பண்ணோம். ஒரு ஒரு ஸ்லாப்பும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி தான் நம்ம மெஷர்மெண்ட்டே பண்ணுறோம். அதாவது ஸ்லாப்பில் எதுனா வந்து கிராக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறமா கிராக் வந்து லெஸ் பண்ணி கொடுப்போம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே கல் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு கல்லில் அந்த மாதிரி பிரச்சனை வரும். இது கிரானைட் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் கல்லுங்க, மல்டி ரெட்டு. இதில் எந்த ஒரு கலர் கோட்டிங்கும் நம்ம ஆட் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு ஒரு ஸ்லாப்பும் நம்ம செக் பண்ணி அதுக்கப்புறமா மெஷர்மெண்ட் ஷீட்டில் எழுதுறோம். இது கஸ்டமர்ஸ் விருப்பப்பட்டு கேட்டால் நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கிளாசிவான ஒரு பாலிஷுங்க, லைனர் பாலிஷ் அப்படின்னுவாங்க. இதோட பாலிஷ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே டைமண்ட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணி பாலிஷ் பண்ணுறதுனால உங்களுக்கு குவாலிட்டி அருமையாக இருக்கும். இதோட திக்னஸ் வந்து எயிட்டீன் எம்எம் ப்ளஸில் இருக்குது. ஃபோர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா சைட் ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு கல் எடுக்கிறதுக்கு நம்ம லேயர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரி மூலியமாக நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். நல்ல ஒரு லேயரு கல் வந்து குவாலிட்டியான ஒரு கல் எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லேயிங் ஒர்க்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கணும். அது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரி மூலியமாக நம்ம பண்ணி தரோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மெஷர்மெண்ட் ஷீட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்லாப்பும் வந்து நம்ம லெஸ் பண்ணி மெஷர்மெண்ட் பண்ணி இருக்கோம். இது உங்கள் கண்ணு முன்னாடியே காமிச்சுன்னு இருக்கேன். மெஷர்மெண்ட் நீங்கள் வந்தால் கூட இதே மாதிரி தான் நம்ம செக் பண்ணி உங்கள் கண்ணு முன்னாடியே நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டர் பாலிஷ்னுவாங்க. அதாவது வாட்டர் கட்டிங்கு, வாட்டர் பாலிஷ்னுவாங்க. எல்லாமே மல்டி கட்டர் யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஃபைவ் பிளேட்ஸ் உள்ள ஒரு மிஷினில். இதோட திக்னஸ் எல்லாம் ஈவெண்ட்டாக இருக்கும். எயிட்டீன் எம்எம் ப்ளஸில் தான் இருக்கும். பாலிஷ் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் பாலிஷ், எல்லாம் டைமண்ட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட கிளாஸ் கோட்டிங் பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் மிஷினில் நம்ம அப்ளை பண்ணுறோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா சன்லைட்டில் தான் நிறைய பேர் போடுறாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணல. எல்லாமே வந்து ஹீட்டிங் மிஷினில் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் நம்ம ஹீட் பண்ணுறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பாலிஷ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு கல்லை நம்ம ஃபேக்ட்ரிக்கு விசிட் பண்ணுங்க, நான் தரேன். அதுவும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டேஷன்னு, லோடிங்கு, அன்லோடிங்கு எல்லாமே நான் ஃபேக்ட்ரி மூலியமாக நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியிலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்னு, லோடிங்கு, அன்லோடிங் எல்லாமே கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம். மெஷர்மெண்ட் வந்து எக்ஸாக்டாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கிராக் இருந்துச்சுன்னா கம்பல்சரி நம்ம மெஷர்மெண்ட் லெஸ் பண்ணி தான் கொடுப்போம் ஹண்ட்ரட் பர்சன்ட். இதோட மெஷர்மெண்ட் ஷீட் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்பர் வைஸாக நம்ம எழுதிருவோம் மெஷர்மெண்ட்டு. ஸ்லாப் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்பர் வைஸாக நம்ம நம்பர் போட்டுருவோம் ஸ்லாப் மேலே. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு சர்வீஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக நம்ம ஃபேக்ட்ரி விசிட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ஒரு கல் தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கிரானைட்ஸ்னு இருக்குது. ஃபேஸ்புக் குரூப் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கிரானைட்ஸ்னு இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் வேணா நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஒரு நைன் கலர்ஸ் நம்ம ஃபேக்ட்ரியில் கட் பண்ணுறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Koppam white, Koppam green, Vikota white, paradise pink, paradise grey, multi red, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்தியன் பீகாக்கு, அதுக்கப்புறமா இந்தியன் சுப்ரானா பிளாக்கு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம ஃபேக்ட்ரியில் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் நம்ம கம்பெனியில். இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு கல்லை உங்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆர்டர் பேஸில் தான் நம்மள்கிட்ட ஆர்டர் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் டீலர்ஸ்க்கு தான் நிறையா போகுது. எக்ஸ்போர்ட் நம்ம பண்ணுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு, ஆப்கானிஸ்தானுக்கு, யூஎஸ்க்கு இந்த மாதிரி நிறையா எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி உங்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். கஸ்டமர்ஸ் விருப்பப்பட்டு கேட்டால் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்லாப்பாக வந்து நவுத்தி அவங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் அவங்க கண்ணு முன்னாடியே நம்ம பண்ணி கொடுக்குறோம். லோடிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூடி கிரைனில் வந்து ஒரு பத்து ஸ்லாப் பத்து ஸ்லாப் நம்ம லோடு பண்ணுறோம். கார்னர்ஸ் வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா கார்னர்ஸ் வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு சர்வீஸ் நம்ம ஃபேக்ட்ரியில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக நம்ம ஃபேக்ட்ரி விசிட் பண்ணுங்கள். லேயரு, லோடிங்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே நம்ம ஃபேக்ட்ரியில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஃபேக்ட்ரி விசிட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கிரானைட்ஸ்னு இருக்குது. யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ஒரு கல்லை பற்றி தான் நான் பேசின்னு இருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.